வணக்கம். எளிமையே பெருமை என்பதை பற்றி இன்று நான் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போறேன். மின்சார மோட்டார், மின்சார ஜெனரேட்டர் இவற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் நம் விஞ்ஞான மாமேதை மைக்கேல் பாரடே. இவர் எளிமையான ஆடையுடன் தான் அவரது ஆய்வுக்கூடத்திற்கு செல்வார். அந்த ஆய்வுக்கூடத்தை பார்வையிட வந்தார் ஒரு உயரதிகாரி. அப்பொழுது எளிமையுடன் ஆடையுடன் சென்ற பாரடையை முகம் சுளித்தவாறே பார்த்து, யாரப்பா நீ என்று கேட்கிறார். அதற்கு பாரடே அடக்கமாக பதில் சொன்னார், நான் இங்கு வேலை செய்கின்றவன் என்று. அப்படியா, இங்கு எத்தனை காலமாக வேலை செய்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு பாரடே, நான் கடந்த பல ஆண்டுகளாக இங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். பல ஆண்டுகளாக வேலை செய்து கொடுக்கிறேன் என்கிறார். நல்ல ஆடை வாங்கி உடுப்பதற்கு கூட உனக்கு வசதி இல்லையா? ஏன் உனக்கு இங்க சரியாக சம்பளம் கொடுப்பதில்லையா என்கிறார். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, இங்கு நிறையவே சம்பளம் கொடுக்கிறார்கள் என்கிறார். சற்று ஏளனமாக பார்த்து, சரி சரி, உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். அதற்கு என் பெயர் மைக்கேல் பாரடே என்கிறார். வியப்பில் விழிப்புதுங்கி நின்றார் அந்த அதிகாரி. பாரடேவுடன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார். எளிமையே பெருமை என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் நம் மைக்கேல் பாரடே என்று சொல்லி உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரணி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி. நன்றி, வணக்கம்.